இன்று மாலை ஏழு மணிக்குள் பணியில் சேராத ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக அறிவிக்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. காலி பணியிடங்களை கணக்கிட்டு பள்ளி கல்வி இயக்குநருக்கு பட்டியல் அனுப்பவும் உத்தரவு. நாளை முதல் பணிக்கு சேரும் ஆசிரியர்கள் முதன்மை கல்வி அலுவலர்களின் முன் அனுமதி பெறுவது அவசியம் என்றும் தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக நமது செய்தியாளர் பிரசாத் இணைப்பில் இருக்கிறார், அவரிடம் பேசலாம். பிரசாத், இப்ப நாளைக்கு இன்னைக்கு மாலை ஏழு மணிக்குள்ள பணிக்கு சேராத ஆசிரியர்களுடைய பணியிடங்கள் காலி பணியிடங்களா அறிவிக்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. இதுல தெரிவிச்சிருக்கக்கூடிய முழுமையான விவரங்களை பகிர்ந்துக்கோங்க.
பள்ளிக்கல்வித்துறை வரலாற்றுல இதுவரை இல்லாத அளவிற்கு தொடர்ச்சியாக ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒரு அறிவிப்பை தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது பள்ளிக்கல்வித்துறை. அது மட்டுமல்லாம பாத்தீங்கன்னா நேற்று வரை வந்து கைதான ஆசிரியர்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்போது நானூத்தி எழுபத்தி ஏழு ஆசிரியர்கள், இன்று மட்டும் பாத்தீங்கன்னா இருநூறு ஆசிரியர்கள் கூடுதலாக பணியிடை நீக்கம் செய்யப்படுவதாக உயர்நிலை பள்ளி மற்றும் மேல்நிலை பள்ளிகளுக்கான இன்சார்ஜா இருக்கக்கூடிய பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் ஒரு அதிரடி அறிவிப்பு அறிவிச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா தொடக்க கல்வி இயக்குனர் வந்து ஒரு அதிரடி அறிவிப்பு, இருநூத்தி இருபத்தி ஐந்து பேர் வந்து இன்னைக்கு வந்து தொடக்க கல்வி இயக்குநரகத்தின் கீழ் இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள் இவங்களுக்கு வந்து பணியிடை நீக்கம் சொல்லியிருந்தாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு மாலை வந்து ஏழு மணி வரைக்கும் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஆஹ் முதன்மை கல்வி அலுவலகத்துல போனோவோ எஸ்எம்எஸ்ஓ அது மட்டும் இல்லாம வந்து வாட்ஸ்அப் மூலியமாவும் தகவலை பரிமாறிட்டு நாளை காலை வந்து ஒரு கடிதம் கொடுத்துட்டு ஆசிரியர்கள் வந்து பணிக்கு சேரலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில இன்னைக்கு போனோலையோ எஸ்எம்எஸ் மூலியமா தகவல் சொல்லிட்டாங்க அப்படின்னா நாளை காலை வந்து கடிதம் ஒன்று கொடுத்து இனிமேல் போராட்டத்தில் ஈடுபட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்துட்டு வந்து ஸ்கூல்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இந்த அறிவிப்பை ஏற்றுக்கிட்டு ஆசிரியர்கள் வந்து இந்த மாலை ஏழு மணிக்குள் தலைமை ஆசிரியர்களுக்கும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் தகவல் தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிறதுதான் உத்தரவு. ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா இந்த இது எல்லாமே பழைய கதை அப்படின்னாலும் இன்று இரவுக்குள் இன்று இரவு திருவல்லிக்கேணியில வந்து ஒரு அவசர ஆலோசனை கூட்டம் வந்து உயர்மட்ட குழு கூட்டம், ஜாக்டோ ஜியோ அமைப்பினுடைய கூட்டம் வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடக்குது. இதுல மாநிலத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் அன்பரசு, மாயவன், தியாகராஜன் உள்ளிட்ட பலர் வந்து இந்த உயர்மட்ட குழு கூட்டத்துல பங்கேற்க இருக்காங்க. இதுல இன்னைக்கு போராட்டத்தை தொடரலாமா இல்லை ஒத்தி வைக்கலாமா அப்படிங்கிறது தொடர்பா ஒரு ஒரு பெரிய அறிவிப்பை இன்று இரவு எட்டு மணிக்குள் வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் தெரிவிக்கப்படுது. இதுதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி.